இரண்டு பேர் பலியாகியிருக்கின்றனர். ஏற்கனவே இந்த வருடத்தை ஒப்பிடும் பொழுது இதுவரையிலும் பத்தொன்பது பேர் இந்த மூளை காய்ச்சலுக்கு பலியாயிருப்பதாகவும், இதே போன்று அறுபத்தி ஆறு பேர் தற்பொழுது கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சுகாதாரத்துறை தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த மாதத்தை மட்டும் சுமார் எட்டு பேர் இந்த அமீபிக் மூளை காய்ச்சலால் தற்பொழுது உயிரிழந்திருக்கின்றனர். இந்த எட்டு பேரும் பார்க்கும் பொழுது வயநாடு, மலப்புரம் மலப்புரம் மாவட்டத்தை பொறுத்த அளவில் இந்த மூளைக்காய்ச்சல் என்பது அதிக பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். அதே போன்று கோழிக்கோடு, வயநாடு போன்ற மாவட்டங்களில் ஏற்கனவே இந்த பாதிப்பு என்பது இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இந்த தொற்று என்பது கொல்லம், அதே போன்று திருவனந்தபுரம் மாவட்டத்திலும் அதிகரித்து வருகிறது என்று கூற வேண்டும். ஏனென்றால் நேற்றைய தினம் அதே போன்று இன்று என இரண்டு பேர் உயிரிழந்தவர்கள் திருவனந்தபுரம் மற்றும் கொல்லம் மாவட்டத்தை சார்ந்த இரண்டு இரண்டு பேர். இவர்களும் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஏற்கனவே சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்பொழுது பலியாயிருக்கின்றனர். இதனால் தொற்று என்பது ஒரு புறம் அதிகரித்துக் கொண்டிருக்கும் இந்த நிலையில் இதனை கட்டுப்படுத்தவும் பல்வேறு நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரையிலும் அறுபத்தி ஆறு பேர் கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் திருவனந்தபுரத்தில் இருந்தும் ஒரு சிலர் ஒரு சில இளைஞர்கள் அந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களுக்கும் அந்த அமீபிக் மூளைக்காய்ச்சல் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. காரணம், திருவனந்தபுரத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு நீர்நிலையில் குளித்த குளித்த அந்த இளைஞர்களுக்கும் இந்த அமீபிக் மூளைக்காய்ச்சல் என்பது தொற்று ஏற்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அந்த பகுதிகளில் குளோரினேஷன் தெளிக்கும் பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு புறம் குளோரினேஷன் அந்த தெளிக்கும் பணி என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருந்தாலும் மறுபுறம் இந்த தொற்று என்பது அதிகரித்து வருவதாகவே மக்கள் தெரிவிக்கின்றனர். இதற்காக பல்வேறு நடவடிக்கை என்பது சுகாதாரத்துறை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்த அளவில் இந்த சிகிச்சைக்காக ஆய்வக வசதி, அதே போன்று மேலும் பரவாமல் தடுக்க பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும், ஆனால் அதற்கான நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை மக்கள் முன்வைக்கின்றனர். அதன் எதிரொலியாகவே தற்பொழுது இந்த தொற்று என்பது அதிகரித்து வருவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். எனவே வரும் நேரங்களில் இந்த தொற்றை அதிகரிக்காத வண்ணம் பாதுகாக்க சுகாதாரத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இந்த கேரள மக்களின் ஒரு கோரிக்கையாக எழுந்திருக்கிறது. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.